மாற்றுத்திறனாளிகள் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மாற்றுத்திறனாளிகள் அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமான தரமான BREAKING NEWS பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மாற்றுத்திறனாளிகள் வந்து எங்கேயும் அலையாத வண்ணத்தில் வந்து ஒரு மகிழ்ச்சியான அப்டேட்டை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக வந்து ஷார்ட்டாக நீட்டாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு பெல்லை ஆன் அடிச்சுங்க. அப்போ தான் நாம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு டக்கு டக்குன்னு அப்டேட் ஆகும். அதாவது மாற்றுத்திறனாளிகள் ரயில் பயண சலுகைக்கான அடையாள அட்டையை வந்து ஆன்லைன் மூலமாக வந்து இருந்த இடத்துல வந்து பெரும் வகையிலான வசதியை வந்து ஏற்படுத்த தெற்கு ரயில்வே வந்து ஒரு முக்கியமான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் எந்த மாவட்டத்துல நம்ம வீடியோக்குள்ள பார்த்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதாவது மாற்றுத்திறனாளிகள் வந்து பயணிகள் சலுகை முறையில் வந்து பயணம் செய்வதற்கான அடையாள அட்டையை இனி வந்து ஆன்லைன் மூலமாக வந்து இருந்த இடத்திலிருந்து பெரும் வகையிலான இணையதளத்தை மாற்றுத்திறனாளிகள் வந்து எளிதாக வந்து அணுக முடியும்னு பயண சலுகைக்கான அடையாள அட்டை பெறுவதற்கு வந்து மாற்றுத்திறனாளிகள் தங்கள் நேரத்தை வந்து செலவழித்து இனி வந்து நேரில் வர தேவையில்லைன்னு தென்னக ரயில்வே வந்து அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது மாற்றுத்திறனாளிகள் வந்து ரயில்களில் பயணம் செய்ய எழுபத்தஞ்சு சதவீத கட்டண சலுகை வந்து வழங்கப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த கட்டண சலுகை வந்து பெற கடந்த காலத்தில் வந்து அரசு மருத்துவர்கள்ட்ட வந்து மருத்துவ சான்றிதழ் பெற்று வந்து அதனை பயணத்தின் போது வந்து காண்பித்து சலுகை பெற வேண்டிய நிலை வந்து இருந்தது. பின்னர் அடையாள அட்டையை வந்து பயன்படுத்தி பயண சலுகை பெற நடைமுறை வந்து இப்போது அமலில் வந்து இருக்குது. அதாவது அடையாள அட்டையை வந்து பெற கோட்டா ரயில்வே அலுவலகங்களுக்கு சென்று வந்து உரிய சான்றிதழ்களை சமர்ப்பித்து தேவையான பரிசீலனைக்கு பிறகு வந்து அடையாள அட்டை வந்து பெற வேண்டிய நிலை இருந்தது. ஆனால் இப்போ வந்து இதனை வந்து எளிமையாகும் வகையில் வந்து ஆன்லைன்லேயே மாற்றுத்திறனாளிகள் பயண அடையாள அட்டையை வந்து பெற வந்து வசதி செய்யப்பட்டிருக்காங்க. இதன் மூலம் வந்து இருந்த இடத்துல வந்து அடையாள அட்டை வந்து பெரும் வசதியை புதிய இணையதள வசதியையும் இந்திய ரயில்வே வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அந்த வகையில் புதிய முறையை வந்து அடையாள அட்டை பெற விரும்பும் மாற்றுத்திறனாளிகள் வந்து தேவையான சான்றிதழ்களை நான் அந்த வெப்சைட்டோட லிங்கையும் வந்து கீழே கொடுக்குறேன் நண்பா. இந்த இணையதளத்தில் வந்து பதிவேற்றம் செய்து வந்து விண்ணப்பிக்க வேண்டும்னு உரிய பரிசீலனைக்கு பிறகு வந்து அடையாள அட்டையும் இணையதளம் மூலமாகவே வழங்கப்படும்னு ஆன்லைன் ஒப்புதல் வந்து அளித்து பின்னர் வந்து இணையதளத்தில் இருந்தே அடையாள அட்டையை வந்து பதிவேற்றம் செய்து கொள்ளலாம். ஆன்லைனில் வந்து பெறும் அடையாள அட்டையை வந்து பயன்படுத்தி வழக்கம் போல வந்து ரயில்வே பயணச்சீட்டு பதிவு அலுவலகங்களில் வந்து அல்லது இந்திய ரயில்வே உணவு மற்றும் சுற்றுலா கழக இணையதளங்கள் வாயிலாகவும் பயணச்சீட்டு முன்பதிவு செய்து கொள்ளலாம்னு. அது மட்டும் இல்லாமல் அடையாள அட்டையை வந்து பயன்படுத்தி பயணச்சீட்டு பதிவு அலுவலகங்கள் அல்லது யூடிஎஸ் செயலி வாயிலாக வந்து முன்பதிவு இல்லாத பயண சீட்டுகளையும் பெற்று கொள்ளலாம்னு இந்த புதிய முறையை வந்து மாற்றுத்திறனாளி பயணிகள் வந்து தங்கள் உடலை வந்து வருத்தி கொண்டு அலைய தேவையில்லைன்னு இணையதளத்திலே வந்து எளிதாக வந்து அடையாள அட்டை வந்து பெற முடியும்னு தகவல் வெளியிட்டிருக்காங்க. ஓகே நண்பா, இதை பற்றி உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே நண்பா, நம்ம இன்னொரு அப்டேட் சந்திக்கலாம். Thank you.